வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்ட மாமேதை பாரத ரத்னா பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கரின் 68ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இந்திய குடியரசுக் கட்சி தமிழ்நாடு, இந்திய குடியரசு தொழிலாளர் தொழிற்சங்கம், அம்பேத்கர் மக்கள் ஜனநாயக கூட்டமைப்பு இணைந்து அண்ணல் அம்பேத்கர் பேரனும் தேசிய தலைவருமான பாலா சாஹிப் பிரகாஷ் அம்பேத்கர் ஆணைக்கிணங்க தமிழக தலைவரும் தலித் சமூக மக்கள் எழுச்சியாளர் அன்புவேந்தன் வழிகாட்டுதலின்படியும் சேலம் சுந்தர்லாட்ஜ் அருகில் உள்ள அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு சேலம் மாவட்ட தலைவர் வீராணம் VMR Balu, Salem மத்திய மாவட்ட தலைவர் பழனிசாமி ஆகியோர் தலைமையில் அம்பேத்கர் மக்கள் ஜனநாயக கூட்டமைப்பு தலைவர் உதய சூரியனார் ஆகியோர் அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி நினைவு அஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிகழ்வில் மாவட்ட துணை செயலாளர் பெருமாள், மாவட்ட துணைத் தலைவர் நடராஜ், கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆத்தூர் கணேசன், மாவட்ட துணைத் தலைவர் மணிமேகலை மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் செல்வராணி, சந்திரா, மோகனா, ராஜேஸ்வரி, ரேவதி, செல்வி ஆகியோர் கலந்து கொண்டு அண்ணல் அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி நினைவு அஞ்சலி செலுத்தினார்கள்.
இன்று அண்ணல் அம்பேத்கர் அவருடைய 68ஆம் ஆண்டு நினைவஞ்சலியை இந்திய குடியரசுக் கட்சி தேசிய தலைவர் பிரகாஷ் அம்பேத்கர் அவருடைய வழிகாட்டுதல்படியும் மாநில தலைவர் அன்பு வேந்தன் அவருடைய அறிவுறுத்தலும்படியும் இன்று சேலத்தில் இருக்கின்ற சுந்தரலாஜ் இருக்கின்ற சிலைக்கு மாலை அணிவித்து நினைவஞ்சலை செலுத்தி அனுசரிக்க செய்தோம். அதே நேரத்தில் இன்றைக்கு அம்பேத்கர் அவர்கள் இந்திய நாட்டு மட்டுமல்ல உலகளவிலே இந்த சட்டத்தின் மூலமாக பல்வேறு மக்களும் பயன்பெறுகின்ற வகையில் சட்டத்தை இயற்றி இந்த மக்களுக்காக கொடுத்தார். அந்த வகையில் இன்றைக்கு நாடு எங்கும் அனைத்து சமூக மக்களும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் இன்று அம்பேத்கருடைய 68ஆம் ஆண்டு நினைவஞ்சலை செலுத்துகின்றார்கள். அந்த வகையில் இந்திய குடியரசுக் கட்சியினுடைய சேலம் மாவட்டத்தினுடைய தலைவர் வீராணம் பாலு அவருடைய தலைமையில் இங்கே ஐயா அவர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து நினைவஞ்சலை செலுத்தியதற்கு நாங்கள் எங்களுடைய வருத்தத்தோடு நினைவஞ்சலி செலுத்தி அவர்களுக்கு எங்கள் நினைவஞ்சலி செலுத்துகிறோம். நன்றி. ஜெய் பீம், ஜெய் பீம். கட்சியினுடைய மாநில பொறுப்பாளராக சேலம் உதயசூரியன் ஆகிய நான்.